கவி வச்சுட்டு போய் சாமி கும்பிட்டு துண்ணூறு வை. போயா, ஹாப்பி நியூ இயர் சொல்லு சாமிக்கு. கிட்ட போ, கிட்ட போய் சாமிக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லு. ஹாப்பி நியூ இயர் சாமி. சரி, கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு. சாமி அப்பா எப்படி கும்பிடுவாங்க? கும்பிடியா? கும்பிடு. இங்கே பாரு, கையெடுத்து கும்பிடு. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா,
சாமி அப்பா,
சரணம் ஐயப்பா,
சாமி அப்பா,
சாமி அப்பா சரணம் அப்பா.
அம்மா, மாமா சாமி, ம் ம்
ஆ மாமாவும் சாமியாடி? ஆமாம், மாமா முருகா சாமி, அப்பா ஐயப்ப சாமி. சரியா? ஓகே. சரி, கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, இப்படி கும்பிடு கையெடுத்து. ஆ விழுந்துடாத. ஏ வெடி போடுறாங்கடா, நம்மளும் போடுவோமா?
ம் சாமி
சரி சாமி வேகமா கும்பிடு. எல்லாம் எப்படி கும்பிடணும்? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை, நான் அத்தை.
அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அல்ல, நா, நா, நா,
என்னடா நாளே நிற்கிற அத்தை?
நா,
டேய் அத்தை, மாமா, அண்ணன், குட்டி அண்ணன், பெரிய அண்ணன், நான் சொல்லு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லு.
கே கே கே.
அப்புறம் சாமி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு. இங்கே பாரு, சாமியை பார்த்து பேசு. சாமி உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். ஆ சரி, சாமி கும்பிடு, தீபத்தை தொட்டு வை. பாடி சேட்டைக்கு என்ன குறைச்ச? இந்த நெத்திய காமி, நெத்திய காமி, காமி இங்கே பாரு, நெத்திய காமியா? ம் இந்த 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 நெத்திய காமி. ஆ எங்கே அது தொண்ணூறு? இந்தா, வெரி குட். சரி அப்படியே நில்லு.
சாமி சரணம் ஐயப்பா.
சாமி அப்பா.
ஆ சரணமப்பா.
அம்மா மாமா சாமி.
ஆ என்ன பண்ணுற நீ?
சாமி பாபா.
சரி, எதை தட்டி விட்றாதியா?
அம்மா சாமி.
சாமி என்ன சொல்கிறது? சாமி உனக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிச்சா?
அம்மாக்கு.
சொல்லிட்டாங்களா?
ம்.
சரி நீ கேளு, ஹாப்பி நியூ இயர் சொன்னீங்களான்னு கேளு.
பாப்பா இல்ல.
சொல்லலை. காலையில் அம்மா அப்பா சொன்னோம்ல, அம்மா அப்பா சொன்னோம்ல ஹாப்பி நியூ இயர், அதான் சாமி சொன்ன மாதிரி. ஓகே சொல்லு. ஓகே. இரு, வெடி போடணுமா? அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னான்னு சொல்லு. கண்ணை மூடு, கண்ணை மூடு, வெளியில் வா, இங்கிட்டு வா. ஆ அங்கிட்டு போகுது. சரி போ, வெளிச்சமே இல்லை வீட்டுக்குள்ளே. கண்ணை மூடு. அண்ணா வெடி போடுறீங்களா? ஏ கோலம் நல்லா இருக்கா? சொல்லவே இல்லை. சூப்பராக இருக்கு சொல்லு. சரி கண்ணை மூடு. இப்போ கண்ணை திறந்து பாருங்க. Thank you சொல்லு. Thank you அம்மா சொல்லு. Thank you அம்மா சொல்லியா? Welcome. எவ்வளோ பெரிய சாக்லேட் உனக்கு பாரு, எவ்வளோ பெரிய சாக்லேட்டு? பெருசு. ம் நான் சொன்ன மாதிரி புது ட்ரெஸ்ஸு சாக்லேட்டு கொடுத்துட்டேன் சரியா? நீ அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும், கொடு.